ராணுவத்தில் பணியாற்றிய போது கார்கில் போரில் சுதந்திர தினத்தன்று வீரமரணம் அடைந்த கிருஷ்ணன் திருவுருவ சிலைக்கு குடியரசு தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து மலர் தூவி குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணத்தூர் அடுத்த எறும்பூண்டி கிராமத்தில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இங்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே அதிக அளவில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் ராணுவத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கார்கில் மாவட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இடையே மே மாதம் துவங்கி ஜூலை வரை நடைபெற்ற கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த கிருஷ்ணன் அவர்களுக்கு ஆண்டுதோறும் குடியரசு மற்றும் சுதந்திர தினத்தன்று கிருஷ்ணன் குடும்பத்தினர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கத்துடன் மரியாதை செலுத்தி வருகின்றனர். சுமார் பதினைந்து ஆண்டுகளாக ராணுவத்தில் பணியாற்றி வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்று எல்லைப் பகுதியில் குண்டு பாய்ந்து வீர மரணமடைந்த கிருஷ்ணனின் நினைவாக அவலூர்பேட்டை திருவண்ணாமலை செல்லும் நெடுஞ்சாலையில் அவர் உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சிலைக்கு குடியரசு மற்றும் சுதந்திர தினம் அன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். குடியரசு தினத்தை கொண்டு பொதுமக்கள், உறவினர்கள் கலந்து கொண்டு வீர வணக்கத்துடன் மரியாதை செலுத்தினர். இதனால் இளைஞர்கள் ராணுவத்தில் சேரும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் கூறுகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணத்தூர் செய்தியாளர் கே ஜ முருகன்.
இல்ல. ஆ நில்லு. போட்டோ எடுத்து போடுவோம்.
ம். சரி சரி.